முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் தருமபுரி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தருமபுரி பிரிவு சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெற உள்ளது. இதில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை தருமபுரி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மணி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இப்போட்டிகளில் பள்ளி, கல்லூரி, மாற்றுத் திறனாளிகள், பொதுப்பிரிவு, அரசு பணியாளர்கள் பிரிவு என ஐந்து பிரிவுகளில் கபடி, கோகோ, இறகுப்பந்து, வாலிபால், கிரிக்கெட், நீச்சல், கால்பந்து, சிலம்பம், செஸ், மேசைப்பந்து, கேரம், தடகளம் உள்ளிட்ட நூத்தி எழுபத்தெட்டு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்திலிருந்து இருபது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் முதலமைச்சர் கோப்பை போட்டிகளில் கலந்து கொள்ள பதிவு செய்துள்ளனர். மேலும் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் மூவாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் இரண்டாயிரம், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. இப்போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். மாவட்ட ஆட்சியர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இறகுப்பந்து, வலைப்பந்து உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடி தொடங்கி வைத்தனர். இதேபோல் இப்போட்டிகள் தனியார் பள்ளி மற்றும் கல்லூரிகளிலும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது. பதினஞ்சு நாட்கள் நடைபெறும் போட்டிகளில் ஆர்வத்துடன் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். Media Seithi யூடியூப் செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து எஸ் மீனாட்சி.